வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலையில் சாலையோரம் ஓய்வெடுக்கும் புலி சுற்றுலா பயணிகள் ஆனந்த அதிர்ச்சி வீடியோ வைரல். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் இது 124 சதுர மைல்கள், அதாவது 322 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இந்த சரணாலயம் பல வற்றாத நீரோடைகள் மற்றும் சதுப்பு நிலங்களை கொண்ட மலைகள் மற்றும் பள்ளத்தாக்குகளால் ஆனது. தேக்கு, ரோஸ்வுட், லாரல் மற்றும் மூங்கில் ஆகியவற்றின் அடர்ந்த காடு வளர்ச்சியானது யானைகள், இந்திய காட்டெருமை, புலிகள், கருஞ்சிறுத்தைகள், சோம்பல் கரடிகள், ஹைனாக்கள், குள்ளநரிகள், காட்டுப்பன்றிகள், மலைப்பாம்புகள், சாம்பல் காட்டுக்கோழிகள், ஸ்பர் கோழி மற்றும் பறவைகளுக்கு இது பாதுகாப்பு அரணாக திகழ்கிறது. இத்தனை சிறப்பு கொண்ட முதுமலையில் தற்பொழுது நிலவி வரும் மிதமான காலநிலையால் சாலையோரங்களில் வனவிலங்குகள் உலாவுவது அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் அவ்வப்பொழுது சாலையோரம் புலி ஒன்று வந்து செல்கிறது. அரிதாக காட்சி தரும் புலி அவ்வப்பொழுது காட்சி தருவது முதுமலை சாலை வழியாக செல்பவர்களுக்கு ஆனந்த அதிர்ச்சி தரும் காட்சியாகும். வனத்துறையினர் தெரிவிக்கையில், சமீப நாட்களாக முதுமலை சாலையோரம் ஓய்வெடுக்கும் புலி மனிதர்களை தாக்கும் ஆபத்து உள்ளது. இவ்வழியாக பயணிக்கும் சுற்றுலா பயணிகள், ஓட்டுநர்கள் விலங்குகள் அருகே வாகனங்களை நிறுத்தாமல் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். அதனை மீறி வாகனங்களை நிறுத்தி இடையூறு ஏற்படுத்தினால் வனச்சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றனர். சாலையோரம் அமர்ந்திருக்கும் புலியின் வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.